உங்கள் மாடி தோட்டம், வீட்டு தோட்டத்துக்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், மண்புழு உரம், கோகோ பீட்டு, உயிர் உரங்கள்லேருந்து எல்லாமே எங்கள் கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரியிற அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வரும். சென்னைனா டோர் டெலிவரி பண்ணலாம், டெலிவரி சார்ஜஸ் தனியாகவும், மற்ற இடங்களுக்கு பார்சல் கொரியர் மூலிமா அனுப்பிச்சி வைக்கலாம். வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden and vlog. இன்றைக்கி ஒரு சூப்பர் வீடியோங்க. இப்போ நான் காட்டுற அந்த நெய் மிளகாய் செடி, அப்புறமா கத்திரிக்காய் செடி எதுவுமே வந்து மண்ணே இல்லாமல் வெறும் கோகோ பீட்டை ப்ராசஸ் பண்ணி வளர்த்ததுன்னா சொன்னால் நம்புவீங்களா? உண்மைதாங்க. இப்போ நிறைய பேர் வந்து மாடி தோட்டத்தில் வந்து வெயிட் ஏறுதுங்க, மண் அதிகமாக சேர்க்க வேண்டாம் அப்படின்ற கான்செப்டில் போயிட்டுருக்காங்க. சரி, அவங்களுக்காக இது நம்ம இந்த மாதிரி கோகோ பீட்டை ப்ராசஸ் பண்ணி இதில் செடி வளர்த்து பார்ப்போம். ஏன்னா நம்ம எந்த ஒரு பொ பொருளுமே ப்ராசஸ் பண்ணி வளர்ந்து அதை அறுவடை எடுத்தால் தான் அதை நம்ம சேல்ஸுக்கு கொண்டு வருவோம். அந்த மாதிரி இந்த மக்கனை கோகோ பீட்டை நான் ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அதில் இந்த நெய் மிளகா, இந்த கத்திரிக்காய் செடி வளர்த்தேன். சூப்பரான அறுவடை எனக்கு கிடச்சிதுங்க. மண் ஒரு துளி கூட இதில் கிடையாது. கத்திரிக்காய்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு, ஒரு துளி கூட மண் கிடையாது. மாடி தோட்டத்தில் வெயிட்டு ஏறக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் செடியை வளர்க்கலாம். இந்த மக்கனை கோகோ பீட்டு ப்ராசஸ் ஃபஸ்ட்டு எப்படின்னா, முதல் நம்பர் வந்து வெறும் கோகோ பீட்டு, ரெண்டாவது நம்பர் நாங்கள் காட்டுறோம் பாருங்கள், அது வந்து நாங்கள் ப்ராசஸ் பண்ணும்போது இருக்கிற கோகோ பீட்டு. இது மூணாவதாக காட்டுறது ஒரு மாதம் ப்ராசஸ் பண்ணி மக்க வச்சு உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய கோகோ பீட்டு இது. இதுதான் இந்த ஒன் டூ த்ரீ. இந்த மக்கிய கோகோ பீட்டை நீங்கள் செடிகளுக்கு உரமாகவும் பயன்படுத்தலாம், மூடாக்காவும் போடலாம். அப்புறமா இதுக்கு சரிபாதி நீங்கள் மண், எந்த மண் கலந்து வேணாலும் செடி வைக்கலாம், சரிங்களா? எப்படி வேணாலும் நீங்கள் இதை இங்கே யூஸ் பண்ணலாம். இந்த மக்க வைக்கப்பட்ட கோகோ பீட் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபான்னு கொடுத்துருந்தேன். இப்போ ஆஃபரில் வந்து ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கு கொடுக்குறேன். நீங்கள் வெளியூர் அப்படின்னா எத்தனை கிலோ கேட்டாலும் பார்சல் மூலியமாக அனுப்பிச்சு வைக்கலாம். இல்லை கம்மி குவான்டிட்டி கேட்டிங்கன்னா கொரியர் மூலியமாக அனுப்பிச்சு வைக்கலாம். இந்த கோகோ பீட்டு வேணும் அப்படின்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சு விடுங்க. நீங்கள் சென்னை அப்படின்னா கொஞ்சம் நிறைய குவான்டிட்டி கேட்டிங்க அப்படின்னா டோர் டெலிவரியே செய்வோம், டெலிவரி சார்ஜஸ் தனியாகும். இப்போ வாங்க இந்த மூணு செடியை நான் எப்படி வளர்த்தேன் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மூணு க்ரோ பேக் எடுத்துக்கிட்டேன். இது என்னுடைய ஷெட்டு மேலே தான் நான் வளர்த்தேன். ஏன்னா அப்படின்னா மாடியில் இடம் இல்லை, ஷெட்டு மேலே ஹீட்டு வரக்கூடாதுன்றதுக்காக கீழே பலகைகளை போட்டு மூணு க்ரோ பேக் எடுத்துக்கிட்டேன். அந்த மூணு க்ரோ பேக்லேயும் ஒரு மாதம் மக்க வைக்கப்பட்ட கோகோ பீட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த கோகோ பீட்டை எப்படி மக்க வைக்கணும் அப்படின்னு யாருன்னா பார்க்கல அப்படின்னா மேலே ஹை பட்டனில் லிங்க் வருது பாருங்கள், அதை டச் பண்ணிங்க அப்படின்னா கோகோ பீட்டை எப்படி ப்ராசஸ் பண்ணி நம்ம மக்க வச்சு நம்ம செடிகளுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். உங்களுக்கு தெளிவான வீடியோ அதில் கிடைக்கும், அதை பாருங்கள். இப்போ மூணுத்தையும் மூணு கண்ணையும் நட்டு விட்டாச்சு. தண்ணி ஊற்றி விட்டோன்னே எவ்வளோ ஸ்பீடாக தண்ணி இழுத்துக்கிச்சு பாருங்கள். முழுக்க முழுக்க கோகோ பீட்டு, மண்புழு உரம், போன் மில்லு, வேப்ப புண்ணாக்கு, உயிர் உரம், இவ்வளோ தான். இதில் வேறு எதுவுமே கிடையாது. செடி நட்டதுலேருந்து ஒரு ஒரு மாதம் கழித்து போய் பார்க்குறேன். குறிப்பாக இந்த கத்திரிக்காய் செடி அப்படின்னாலே கொஞ்சம் நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த கத்திரிக்காயில் தான் நோய் தாக்குதல் அதிகமாக வரும். இடையில இடையிலே மீன் அமிலம் கொடுக்குறது, பஞ்சகவியாக கொடுக்குறது அப்படின்னு ரெகுலராக வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது இதெல்லாம் பண்ணிகிட்டே இருப்பேன். குறிப்பாக இந்த கத்திரிக்காய் இலைக்கு பின்னாடி திருப்பி திருப்பி பார்த்துட்டே இருப்பேன். ஏன் அப்படின்னா நம்ம வெறும் கோகோ பீட்டு அந்த இது ப்ராசஸ் பண்ணி வச்சுருக்கோம், என்ன ஆகும், அடிக்கடி பூச்சி வந்துருமான்னு பார்த்துட்டே இருப்பேன். இது ரெண்டு மாதத்தோட வளர்ச்சிங்க. கத்திரிக்காயில் அப்போ தான் ஒரு பிஞ்சு வர ஆரம்பிச்சது. அடா, ஸோ செம சந்தோஷம். ஆஹா, நம்ம மண்ணே இல்லாமல் இப்போ இப்போ விவசாயம் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. நெய் மிளகாவில் பார்க்குறேன், அவ்வளோ பிஞ்சுகள் இருக்குங்க நெய் மிளகாவில்.
மண்ணில் மட்டுமே நான் இதுவரையிலும் வச்சு நான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன் மாடியில். பட் ஆனால் முதல் முறையாக இதை முயற்சி பண்ணியிருக்கேன். இலையோட ஃப்ரெஷ்னஸும் சரி, அந்த கா பிஞ்சு பிடிக்கிறது, பூ வர்றதுன்னு எல்லா ப்ராசஸுமே பக்காவாக வருதுங்க. இப்போ என்னுடைய மாடி தோட்டத்தில் வந்து நெக்ஸ்ட் ஆடி பட்டத்துக்கு இந்த மண்கலவை தான், இந்த கோகோ பிட்டை நான் ஒரு பாதி அளவுக்கு பண்ணலான்னு நினைக்கிறேன். மண் இல்லாமலாம் பண்ண மாட்டேன், மண் இருக்கும். பட் ஆனால் இந்த மக்கிய கோகோ பிட்டை வச்சு மட்டுமே ஒரு சைடு ஃபுல்லாக ஒரு கத்திரிக்காய் ஒரு தக்காளி வச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு மறுபடியும் நான் முயற்சி பண்ண போகிறேன். ஏங்க இந்த நெய் மிளகாவே வரும் அப்படின்னும் போது கண்டிப்பாக மற்ற காய்கறி எல்லாமே வருங்க. ஏன்னா இந்த நெய் மிளகாலாம் வந்து ஊட்டி கிளைமேட்டு, கொடைக்கானல் கிளைமேட்டில் வர வேண்டியது. இலையில சை இலையோட சைஸ்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன். மற்ற காய்கறிக்கும் இந்த மக்கனை கோகோ பிட்டு நம்ம ரெகுலராக பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் எதிர்பார்க்கலாங்க. அதே போல் இதில் செடி வளர்த்தாச்சு, இதில் கீரைகள் வளருமான்னு கேட்டிங்கன்னா கீரையும் நான் போட்டிருக்கேங்க, அதுவும் சூப்பராக தான் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி நம்ம ப்ராசஸ் பண்ணி வளர்க்கும் போது மாடிக்கு வெயிட் ஏறாமல் இருக்கிறது ஒரு மெயின் காரணமாக இருக்குது. அதனால் மாடி வெயிட்டு வேண்டாங்க, எனக்கு லைட் வெயிட்டாக பாட்டிங் மிக்ஸ் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இதை வாங்கி நீங்கள் முயற்சி பண்ணலாம். அதே மாதிரி கத்திரிக்காவுக்கு நம்ம மேலே கிளைகளில் வந்து பூ வந்து காய் வரும்போது கீழே வர சின்ன சின்ன கிளைகள் எல்லாத்தையும் ஒடிச்சு விட்டுடணும். அப்போ தான் மேல் நோக்கி போகிற காய்களுக்கு வந்து சத்துக்கள் கிடைச்சி நம்மளுக்கு அந்த மேலே இருக்கிற க்ரோத்து சூப்பராக வளர ஆரம்பிக்கும். இப்போ செடிகளுக்கு வந்து நம்ம மீன் அமிலம் கொடுக்குறோம், பஞ்சகவ்யம் கொடுக்குறோம், ஓகே. இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது இல்லை இருபது நாளைக்கு ஒரு வாட்டியாவது நம்ம வந்து செடிகளுக்கு சாலிடான உரங்கள் கொடுப்போமே, அது எந்த உரம்னு கேட்டிங்க அப்படின்னா அதுதான் நம்மளுடைய ஊட்டமேற்றிய மண்புழு உரம் இருக்கே. மண்புழு உரம், போன் மீல், வேப்ப முன்னாக்கு, உயிர் உரங்கள் எல்லாமே கலந்து வச்சிருக்கிற உரம் தான் இந்த ஊட்டமேற்றிய மண்புழு உரம். சும்மா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து செடிகளை கிளறி விட்டுட்டு நீங்கள் அந்த ஓரமாக அப்படியே தூவி விட்டு வந்தால் போதும். இந்த மக்கின கோகோ பீட்லேயே ஏற்கனவே எல்லா சத்தும் இருக்குது. நம்ம ஒரு மூணு வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது இந்த மாதிரி உரங்கள் கொடுத்துட்டு வந்து பஞ்சகவ்யம், மீன் அமிலம் அப்படின்னு கொடுக்கும்போது செடியோட வளர்ச்சி சூப்பராக இருக்கும். என்ன நம்ம செடியை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணுங்க. மாடி தோட்டம் பொறுத்த வரைக்கும் நான் செடியை வச்சுட்டேன் அது காய்ச்சிரும், நான் எதுவுமே கொடுக்கல அப்படின்னு மட்டும் நீங்கள் இருந்துடக்கூடாது. நம்ம பராமரிப்பு இல்லைன்னா மாடி தோட்டமே சக்ஸஸ் கிடையாது. கத்திரிக்காய் பொறுத்த வரைக்கும் ரெகுலராக பார்க்கணும். ஏன் அப்படின்னா அதில் பூச்சி தாக்குதல் உடனே வந்துடும். சரி, ஓகே. இப்போ எப்படி இருக்குன்னு கரெக்டாக ஒரு ரெண்டரை மாதத்துக்கு மேலே இது கத்திரிக்காயெல்லாம் சூப்பராக வளர ஆரம்பிச்சிடுச்சு. நெய் மிளகாலாம் காய் அவ்வளோ திரட்சியாக வந்ததுங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரைலேருந்து மூணு மாதம் இருக்கும் அது. காயெல்லாம் அவ்வளோ திரட்சியாக சூப்பராக வர ஆரம்பிச்சது. இந்த தொட்டியை விட அந்த ஒரு க்ரீன் நல்லா டார்க் க்ரீன் க்ரீனாக இருக்குது பாருங்கள். அந்த தொட்டியில் பாருங்களேன் காயை, இந்த தொட்டி தான் நான் சொல்கிறது. இதில் பாருங்களேன் ஒரு ஒரு காயும் நல்லா குண்டு குண்டாக குடமிளகா சைஸுக்கு வந்ததுங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஓகேடாப்பா, சூப்பர். பட்டை அதாவது பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்கும் போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும் தெரியுமா? அந்த சந்தோஷம் நான் இந்த மக்கின கோகோ பீட்டை மட்டுமே வச்சு ப்ராசஸ் பண்ணி வந்ததில் இந்த செடியில் வந்து எனக்கு அவ்வளோ அறுவடை கிடைச்சது. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இப்போ கரெக்டாக ரெண்டரை மாதம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. நம்ம எவ்வளோ அளவுக்கு கோகோ பீட்டை போட்டோம். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அது அப்படியே கீழே அப்படியே டவுன் ஆகி கொஞ்சம் அப்படியே அமுங்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் கிளறி விட்டுட்டு மறுபடியும் இன்னொரு லேயர் மக்கின கோகோ பீட்டு ஒரு ஒரு மூணு இன்ச்சு அளவுக்கு இதையே ஃபுல்லாக நிரப்பிட்டேங்க.
எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். நம்ம அந்த கம்போஸ்ட்லாம் பண்ணும்போது வரும் பாருங்க ஒரு கருப்பு கலர், அந்த கருப்பு கலரில் இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் செடிகளுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா சொல்கிறேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல ஒரு சத்தான உரமும் கூட. இந்த வெயிலுக்கு ஒரு மூடாக்காவும் பயன்படும். ஏன்னா கோகோ பீட்டு வந்து எப்பவுமே தண்ணியை இழுத்து பிடிச்சி வச்சுக்கும். அவ்வளோ சீக்கிரம் தண்ணி அதுலேருந்து நம்ம உரியாது, ஒரு ஃபோமு மாதிரி. அந்த கோகோ பீட்டை நீங்கள் புழிஞ்சிங்கன்னா தான் அந்த தண்ணி வெளியே வருமே தவிர மற்றபடி அந்த தண்ணி நம்ம வேர்லேயே இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ஒரு மூடாக்கு மாதிரி செயல்படும். கூடவே ரெகுலராக பஞ்சகவ்யா மீன் அமிலன்னு கொடுத்துட்டே வந்தேன், வேறு வழியாக இலை வழியாகவும். சரி நம்ம போய் கத்திரிக்காய் அறுவடை பண்ணிட்டு வரலாமே அப்படின்ட்டு செடியை வந்து பார்க்குறேன். பயங்கர ஷாக்கு. செடியை வதங்கி போய் கத்திரிக்காய்லாம் அப்படியே ரொம்ப காஞ்சி போய் கிடந்தது. என்னடா இது ஏதோ ப்ராசஸில் தப்பாக இருக்கா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே சரி பிடுங்கி பார்க்கலாம் என்னதான் ஆச்சு அப்படின்ட்டு பிடுங்குறேன். சுத்தமாக வரவே இல்லை. ஏன் அப்படின்னா நிறைய வேர் போயிருக்கிறதுனால பிடுங்க முடியல. திடீர்னு கெடை ஒடிச்சிக்கிட்டு வருது. இல்லையே இந்த மாதிரி வராதே, இது வந்து அப்போ வேறு ஏதோ பிரச்சனை அப்படின்ட்டு உள்ளே பார்த்தா தலைவருங்க உள்ளே இருக்கிறாங்க. இவங்க தான் தண்டு துளைப்பான். அதாவது ஒரு தண்டு உள்ளே போய் அந்த தண்டு உள்ளேயே எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அந்த தண்டையே போல் ஆக்கி விட்ருவாங்க. நல்லா வந்துருந்த இந்த கத்திரிக்காய் செடிங்க இது. இந்த தண்டு துளைப்பானுக்கு நான் அக்னி அஸ்திரம் ஸ்ப்ரே பண்ணியிருக்கணும். அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் வெறும் பஞ்சகாவியா அப்படின்ட்டு மீன் அமிலம் கொடுத்து வந்ததுனால இவங்க எப்படியாவது உள்ளே வந்துட்டு இருக்கிறாங்க. சரி உள்ளே வேறு எதனா இருக்க போகுது, மறுபடியும் புழு எதனா இருக்க போகுது, இதில் வேறு எதனா செடி வைக்கலான்னு பார்த்தா மற்றபடி மண்புழு தான் உள்ளே இருக்குது. இந்த நெய் மிளகாய் செடி தப்பிச்சிடுச்சு அந்த தண்டு புழு தாக்கத்துல இருந்து. சரி ஓகே, கத்திரிக்காய் போனால் போட்டால் நம்ம வளர்த்துக்கலாம். ஆனால் பட் ஆனால் கத்திரிக்காய் செடி சூப்பராக வளர்ந்துருச்சிங்க. இந்த மக் வெறும் மக்கனை கோகோபீட்டை வச்சுமே பயன்படுத்தி நெய் மிளகாலாம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. மூணு மாதம் கழித்து நல்லா திரட்சியாகவே இருந்தது பழம் ஒன்று ஒன்றும். அதே போல் வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிவிடுங்க. ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இந்த மக்கனை கோகோ பீட்டை வச்சே நம்ம மாடி தோட்டத்தில் வெயிட்லெஸ்ஸாக மாடி தோட்ட விவசாயம் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். அதனால் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் ஒரு பயனுள்ள வீடியோவாக இது அமையும். அவங்களும் மாடி தோட்டத்தில் ஒரு விவசாயம் பண்ணுவாங்க. இப்போ வாங்க அறுவடை பண்ணிடலாம். இந்த நெய் மிளகாவோட மோகம் இன்னும் மக்கள்கிட்ட சுத்தமாக போகலைங்க. அவ்வளோ பேர் எனக்கு மெசேஜ் பண்ணுறவங்க நிறைய பேர் நெய் மிளகா இருக்கான்னு தான் கேட்குறாங்க. இந்த விதையெல்லாம் கொஞ்சம் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா சில பேருக்கு விதை முளைக்க மாட்டுது அப்படின்றாங்க. இந்த பழத்தில் இருக்கிற விதை எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். பட்டம் வரட்டும், இந்த ஒரு ஆடி அந்த மழை காலம் வரட்டும், அப்போ நான் நாற்று விட்டு நாற்றாவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? அப்படி கொடுத்தாதான் உங்களுக்கு நிறைய பேருக்கு நெய் மிளகா முளைக்குது. இல்லை அப்படின்னா விதையாக கொடுத்தோம்னா ஒரு சில பேருக்கு முளைக்குது, ஒரு சில பேருக்கு விதை முளைக்கிறதே கிடையாது. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், பட்டம் வரட்டும். இதை நான் நாற்று விட்டு நாற்றாவே உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் நெய் மிளகாய் செடி எடுத்து போய் வளர்த்துக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நெய் மிளகாய் செடியெல்லாம் நான் வந்து கரெக்டாக டிசம்பர் எண்டில், டிசம்பர் இருபத்தஞ்சிக்கு மேலே தான் நான் நடவு செய்யவே ஆரம்பித்தேன். டிசம்பரில் நடவு பண்ணி ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சில் எனக்கு காய்ப்பு வர ஆரம்பிச்சது. மார்ச் எண்டில் மார்ச் எண்டில் தான் அந்த நான் வீடியோ எடுக்கிறேன், சரிங்களா? இப்போ இந்த மக்கன கோகோ பீட்டை நீங்கள் வந்து நான் தைப்பட்டத்தில் தான் ஆரம்பிச்சிருக்கேன். டிசம்பர்னாலே தைப்பட்டம் தான் அது. நீங்கள் ஆடி பட்டத்தில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இன்னும் சூப்பராகவே இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த மக்கிய கோகோ பீட்டை நீங்கள் பயன்படுத்தி கண்டிப்பாக நல்ல அறுவடை எதிர்பார்க்கலாங்க. இதை நீங்கள் ரெடிமேடாக நம்மக்கிட்ட வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் கோகோ பீட்டை வாங்கி மற்ற ப்ரா ப்ராசஸ்லாம் பண்ணி நீங்களே கூட ரெடி பண்ணலாம், சரிங்களா? அந்த வீடியோ முழுசாக பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும். இப்போ இந்த மக்கிய கோகோ பீட்டு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபாய்க்கு நான் முன்னாடி கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ ஒரு கிலோ இருபது ரூபா தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லா இடத்துக்கும் நம்ம அனுப்பிச்சி வைக்கலாம். Thank you. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you. செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலும். நன்றி.